ஆரம்பிக்கலாமா? இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னெண்டு மாநிலங்களில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை வந்து துவக்கியிருக்காங்க. அதுக்காக இன்றைக்கு மாநில அளவிலையும் மாவட்டங்கள்லேயும் தேர்தல் அதிகாரிகள் அரசியல் கட்சி பிரதிநிதிகளோடு கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. இப்போ ஒரு கருத்து பரவலாக என்ன சொ இருக்குன்னா, இது மாநில அரசு அதிகாரிகளை கொண்டு தான் செய்யப்படுறாங்க, அதனால் பீகார் போல் அவங்க தில்லுமுல்லுகள் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு அலட்சியமான ஒரு எண்ணம் தமிழ்நாட்டில் இருக்குது. அது உண்மை கிடையாது. அப்படி யாராவது கருதினால் அது தவறு. குறிப்பாக இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அவங்க வந்து இதில் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் எதெல்லாம், ஒரு ஓட்ட வாக்காளராக இருக்கணும்னா அவர் வந்து என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தில் ஊழியராக இருந்தால் அவருக்கு அந்த நிறுவனங்கள் அளித்திருக்கிற அடையாள அட்டை அல்லது ஓய்வூதியம், அங்கே ரிட்டையர் ஆகியிருந்தாருன்னா ஓய்வூதிய ஆணை. அப்புறம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதாவது முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவில் இருக்கிற அரசாங்கம், உள்ளாட்சி அமைப்பு, வங்கி, அஞ்சல் அலுவலகம், எல்ஐசி, பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, சான்றிதழ் அல்லது ஆவணம். அதாவது முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால் இவங்க ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆவணம். அடுத்தது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்புச் சான்றிதழ், தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ். நாலாவது வந்து பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள், பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்வி சான்றிதழ், இது வந்து படிப்பு சான்றிதழ். அடுத்தது வந்து தகுதி வாய்ந்த மாநில அதிகாரிகள் வழங்கப்பட்ட ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், நிரந்தர வசிப்பிடச் சான்றிதழ். அப்புறம் பழங்குடியின மக்களுக்கு, ஆதிவாசிகளுக்கு வன உரிமை சான்றிதழ், அது வந்து அப்புறம் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ்கள். அப்புறம் தேசிய குடிமக்கள் பதிவேடு, இது நடைமுறையில் உள்ள இடங்களில் அதை வந்து காட்டணும். அப்புறம் வந்து அந்த மாநில உள்ளாட்சி அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு. அப்புறம் அரசாங்கம் வழங்கியிருந்த நிலம், வீடு ஒதுக்கியிருந்தாங்கன்னா அந்த பத்திரம், அதுக்கான பத்திரம். அப்புறம் ஆதார் அட்டைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடித எண் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியிடப்பட்ட அறிவுரைகள் பொருந்தும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவுரை பொருந்தும், அந்த அறிவுரைங்கிறத இதில் வந்து நம்ம பார்க்க முடியல. அது உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியதற்கு பிறகு அவங்க வந்து ஒரு அட்வைசரி அனுப்புனாங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கங்கிறது இதில் சொல்லப்படல.
இந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து தான் ஒருத்தவர் தன்னை வந்து வாக்காளர்னு அங்கே வந்து பதிவு செய்து கொள்ள முடியும். இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நீங்கள் முதல்ல நினச்சி பார்க்கணும். அதே போல் நகரங்களில் இருக்கிறவங்களையும் எத்தனை பேருக்கு இந்த ஆவணங்கள் கொடுக்க முடியும்? அதாவது முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால் state government, central government, public sector undertakings இவங்க கொடுத்த ஆவணம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை காட்டுங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை பேரால் காட்ட முடியும்? இது போன்ற ஆவணங்களை கேட்பது என்பது வழக்கமான இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடைமுறையில் கிடையாது. இதுக்கு முன்னே எஸ்ஐஆர் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்போது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தினதுண்டா அந்த சமயத்தில் வாக்காளர்களாக பதிவு செய்து கொண்ட பேர் நாமெல்லாம் இருக்கிறோம். ஆனால் இப்படியான எந்த ஆவணத்தையும் கொடுத்து நம்ம அந்த சமயத்தில் பதிவு செய்து கொள்ளவில்லை. எனவே இது எல்லாமே இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் வந்ததுக்கு பிறகு அவர்கள் தயாரிக்க விரும்புகிற அந்த என்பிஆர், அதன் அடிப்படையில் தேசிய குடிமக்கள் பதிவேடு என்ஆர்சி இந்த தயாரிக்கிறதுக்காக இப்போ தேர்தல் ஆணையத்தை இந்த வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் என்கிற பெயரில், இந்த எஸ்ஐஆர் என்கிற பெயரில் ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது. அது வந்து இது எதிர்காலத்தில் அவங்களுக்கு பெரிய திட்டம் இருக்கிறது இன்றைக்கி இருக்கிற பாஜக அரசுக்கு. அதற்காக தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் காலத்தை பயன்படுத்தி அவர்களுடைய சிஐஏ குடியுரிமை திருத்தச் சட்டத்தை இங்கே வந்து அங்கே நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதை நடைமுறைப்படுத்துறது ஏன்னா அந்த சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கான அமைப்பு கிடையாது. தேர்தல் ஆணையம் வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கைகளை செய்ய முடியும். குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட முடியாது. அதற்கான அதிகாரம் அவங்களுக்கு இல்லை. இதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இதுபோல் பல கட்சிகள் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்குறோம். அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது. அடுத்து நவம்பர் நாலாம் தேதி விசாரணை போடப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அதே நாலாம் தேதி இந்த நடவடிக்கை தொடங்கும் என்று இவர்கள் அறிவித்திருப்பது என்பது உச்சநீதிமன்றம் ஏதும் சொல்லிடக்கூடாது, இதுக்கிடையில் அந்த உத்தரவு நம்மை கட்டுப்படுத்தி விடக்கூடாது, அதுக்கு முன்னே நாங்கள் ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம் என்று சொல்வதற்காகத்தான் இவர்கள் இவ்வளோ அவசரமாக இந்த நடவடிக்கையை தமிழ்நாட்டில் துவக்கியிருக்கிறாங்க என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப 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 கவனமாக எச்சரிக்கையோடு தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த எஸ்ஐஆரை நாம் பார்க்க வேண்டும். பீகாரில் வந்து அவங்க ஃபைனல் ரோல் வெளியிட்டு அந்த ஃபைனல் ரோலில் ஒன்று புள்ளி மூணு ரெண்டு கோடி வாக்காளர்களுடைய முகவரிகள் டூபியஸாக ஃபேக்காக இருக்குது என்று ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற அமைப்பு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு பதினாலு லட்சம் வாக்காளர்கள் அது வந்து டபுள் ஆகிருக்குது. இது மாதிரி பல குறைபாடுகளை அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். எனவே இந்த எஸ்ஐஆர் மூலமாக நாங்கள் வந்து எலக்டர் ரோலை, வாக்காளர் பட்டியலை நாங்கள் பியூரிஃபை பண்ணுறோம், அதை தூய்மைப்படுத்துகிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்வது பச்சை பொய் என்பது இன்னைக்கு பீகாரில் அம்பலமாகி இருக்கிறது. எனவே அவர்கள் எஸ்ஐஆர் நடவடிக்கையை மேற்கொள்வது வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்வதற்கு அல்ல, தூய்மைப்படுத்துவதற்காக அல்ல. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் என்பிஆர், என்ஆர்சி இவற்றை தயாரிப்பதற்குத்தான். அதன் அடிப்படையிலே அவர்கள் குடியுரிமையை அவர்கள் தீர்மானிக்கப் போகிறார்கள். வாக்குரிமையை பல இடங்களில் பறிக்கப் போகிறார்கள். இதுதான் நடந்திருக்கு பீகாரில். பீகாரில் டெலீட் பண்ண ஓட்டில் முப்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டுகள் முஸ்லீம்களுடையவை என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அதுபோல் பெரும்பாலான வாக்குகள் பெண்களுடைய வாக்குகளாக இருக்குது. அதுபோல் தலித் ஆதிவாசிகளுடைய வாக்குகள் அங்கே நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே யாரெல்லாம் பிஜேபிக்கு இன்னைக்கு ஓட்டு போடலை, எந்தெந்த சமூக குழுக்கள் ஓட்டு போடலையோ அவர்களுடைய வாக்குகளை குறிவைத்து அவர்கள் தங்களுடைய வெற்றிக்கு ஏற்ப அங்கங்கே அந்த வாக்குகளை நீக்கம் செய்கிறார்கள். இதை நாம் மிக மிக எச்சரிக்கையோடு பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் நம்ம மாநில அதிகாரிகள் தானே இருக்காங்க என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. அந்த அதிகாரிகளுக்கு இதில் எந்த பவரும் கிடையாது. நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி அந்த ஃபார்ம்ஸை வந்து ஆன்லைனில் ஏற்ற போகிறோம். அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய கண்காணிப்பில் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க ஒழிய, இங்கே இருக்கிற அதிகாரிகள் அதை வெறுமனே எக்ஸிக்யூட் பண்ணுற வேலையை மட்டும்தான் அவர்கள் செய்ய முடியுமே தவிர அவர்களுக்கு வேறு எந்த கண்ட்ரோலும் கிடையாது. எனவே அப்படி அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.